ஓம் சாய்ராம். இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை நம்ம சாவடியிலிருந்து அப்பாவை தரிசனம் பண்ணலாம். காலையில் ஆரத்தியில் நான் சாவடியில் வந்து அப்பாவை முதல்ல தரிசனம் பண்ணிட்டேன் சாய்ராம். அப்பாவை தரிசனம் பண்ணிட்டு தான் அடுத்தது நாம் துவாரகமாய்க்கு போனோம். காலை நேரத்தில் அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு உங்களுடைய பிரார்த்தனைகளை இங்கே தான் நான் வச்சு அப்பா முன்னாடி உட்காந்து பிரார்த்தனை பண்ணேன். அப்பா எனக்கு ரொம்ப அழகாக இருக்கிறார். இதான் சாவடி. பாபா கிட்ட சாவடியில் வைக்கிற பிரார்த்தனையும் நிறைவேறும். இந்த சாவடியில் ரெண்டு விஷயம், பெண்களுக்கு தனியாக, ஆண்களுக்கு தனியாக. அந்த பக்கம் இருக்கிறது பார்த்தா பெண்கள், இது பெண்கள் போகிற பாதை தாயிரம். இது பெண்களுக்கான வழி. இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் அந்த டிஃப்ரெண்ட் வரும், ஆண் பெண் என்று பிரித்து வைப்பாங்க. அதுமாரி உள்ள ஆரத்தியில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஆண் காலையில் ஆரத்தியில் ஆண் ஆண்கள் தனி பெண்கள் தனியாக நிற்கணுன்னுவாங்க. காலையில் இன்றைக்கி கொஞ்சம் கூட்டம் கம்மி இருந்தாலும் நேற்றை விட இன்றைக்கி கூட்டம் கம்மி. காலையில் ஃப்ரீயாக உட்காந்தாங்க, ஆரத்தியை நம்மளால் பண்ண முடிஞ்சது. அப்பா முன்னாடி உட்காந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்களும் பாபாவை தொட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக சாவடி தரிசனம் கோடி புண்ணியத்தை தரும். சாய்ராம். ஏன் இந்த பாகுபாடு இங்கேன்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஏன் இந்த சாவடியில் மட்டும் ஆண் பெண் தனித்தனியாக விடுறாங்க, மற்ற இடத்துல இல்லையேன்னு ஒரு சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. ஒன்றும் இல்லை சார், அந்த சாவடி என்பது அந்த காலத்தில் அந்த பஞ்சாயத்து பண்ணுற இடம்னு பேர். ஏதாவது ஊரில் பஞ்சாயத்துனா இங்கே தான் வந்து பண்ணுவாங்க. அந் இந்த காலம் மாதிரிலாம் அந்த காலத்தில் இல்லை. அந்த பஞ்சாயத்தில் ஆம்பளைங்க மட்டும்தான் வந்து பேசணும், பெண்கள் வந்து உள்ளே வரக்கூடாது. வந்தாலும் அவங்க தனியாக நிற்கணும், அவங்க எதுலேயும் முன்னாடி வந்து கலந்துக்க முடியாது. அதனால தான் பாபா முதல் முதல்ல வந்த இடம் தான் சாவடி தான். இங்கே தான் வந்து உட்காந்துருப்பார். அதுக்கப்புறமா தான் துவாரகமாயை ரெடி பண்ணி அங்கே போவார். அது பழைய மசூதி, அதை ரெடி பண்ணி அவங்க கையில் கொடுப்பாங்க. அதுதான் உண்மை. எனவே அப்பாவோட ஆசீர்வாதத்தோட சாவடி தரிசனம் ரொம்ப சிறப்பாக இருந்தது. இன்றைக்கி ரொம்ப நேரம் அங்கே நின்று இருந்தோம். துவாரகமாயில் உட்காந்தது சாவடியில் இன்றைக்கி ரொம்ப நேரம் உட்காந்துருந்தோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ரொம்ப நேரம் நின்று அப்பாவுக்கு முன்னாடி பிரார்த்தனையை பண்ணிக்கினேன். சாயப்பா எங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற்றி கொடுங்க. ஒவ்வொரு நிறைய பேர் நிறைய பிரார்த்தனை அனுப்பியிருக்கிறாங்க. உங்களுக்கு சீக்கிரமாக நேரடியாக வந்து நன்றி சொல்லக்கூடிய பாக்கியத்தை அவங்களுக்கு கொடுங்க சாயப்பான்னு சொல்லி பாபா கிட்ட வேண்டிக்கினேன். பாபா பாதம் தொட்டு வேண்டிக்கினேன். அவருடைய அழகான முகத்தை பாருங்களேன், ரொம்ப சிரிச்சு சிரிச்ச முகமாகவே இருந்தது. உண்மையிலே அவர் முகத்தை பார்க்கும்போது ஆனந்தமாக இருந்தது. ரொம்ப மகிழ்ச்சி. அப்பாவுக்கும் உங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். நீங்களும் Shirdiக்கு சீக்கிரம் வந்து அப்பாவை தரிசனம் பண்ணணும், அதுக்காக வேண்டிட்டு வந்திருக்கிறேன். உங்களுடைய வேண்டுதலை அவர் பாதத்தில் வச்சுட்டேன் சாய்ராம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்பாவுக்கும் உங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை மிகப்பெரிய நன்றி நன்றி நன்றி. இந்த பயணம் நல்லபடியாக அமைச்சு கொடுத்தார் எங்களுக்கு. இன்றைக்கி நாங்கள் கிளம்பிடுவோம் சாய்ராம். இன்றைக்கி மதியானமாக எங்களுக்கு ஃப்ளைட்டு.
நான் ஈவினிங் ஏ ஆறு மணிக்கெல்லாம் நாங்கள் சென்னை வந்துடணும். அப்பா எந்த பயணத்தையும் நல்லபடியாக முடித்து கொடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க சாய்ராம். ஏன்னா புயல்ன்றாங்க, அதனால் ஃப்ளைட் எதுவும் கேன்சல் ஆகாமல் நாங்கள் வருவதற்கான ஒரு வாய்ப்பு அப்பா கொடுக்கணும்னு சொல்லி நீங்கள் எல்லோரும் பிரார்த்தனை பண்ணுங்கள். எது நடந்தாலும் அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு எல்லாம் நல்லதுக்கே என்ற நம்பிக்கையோடு இந்த நாள் இனிய நாளாக அமையணும்னு சொல்லி நான் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த.